சுந்தரம் காலனியில் ரெசிடென்ஸ் வெல்பர் அசோசியேஷன் சார்பாக மார்ச் 8 மகளிர் தின விழா. கிழக்கு தாம்பரம் சுந்தரம் காலனியில் ரெசிடென்ஸ் வெல்பர் அசோசியேஷன் சார்பாக மார்ச் 8 மகளிர் தின விழா முன்னிட்டு ஆண்டாள் பூங்காவில் மகளிருக்கான விழா நடைபெற்றது. இதில் மேடை பேச்சு, சிறுமிகள் சிலம்பாட்டம் மற்றும் பக்தி பாடல்கள் ஒவ்வொன்றும் வரிசை மிக்க சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி குறைவான நேரத்தில் உறுதி செய்யப்பட்டு நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இதில் மூத்த உறுப்பினர்கள் 47வது வார்டு சார்பாக திரு லட்சுமிபதி, திரு சோமு, திரு வீரப்பன், திரு வாசு. இந்நிகழ்ச்சி பெரியவா ஆசியுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. பெண்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் நிகழ்ச்சியை பார்த்து ஊக்குவித்தனர். இதேபோல் பல நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்று 47வது வார்டு குடியிருப்போர் வெல்பர் அசோசியேஷன் சார்பாக எதிர்பார்க்கின்றனர்.
அப்படி நாம் சாதனைகளை சாதிக்க சாதிக்க தான் பெண்ணும் ஆணும் சமமாக வருவாங்க. சமமாக வந்துட்டாங்களா எல்லாமே நமக்கு கிடைச்சுடுத்தேன்னு சொல்ல முடியாது. ஒரு நள்ளிரவிலே மகாத்மா காந்தி சொல்லுவார், ஒரு நள்ளிரவிலே ஒரு பெண் உடம்பெல்லாம் நகையை போட்டுட்டு தைரியமா போறாங்க, அவங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை என்று சொல்லுகின்ற காலம் வந்தால்தான் பெண்களுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சதுன்னு. இப்போ ஐடி ஃபீல்டில் போயிட்டு குழந்தைகள் வர முடியறதா? நமக்கு தெரியும் செய்தித்தாள், அதெல்லாம் நம்ம திருப்பி நம்முடைய வாயால் சொல்ல வேண்டாம். பயம் பயம் பயம், அவ்வளோ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. அது பெண்களை ஜாக்கிரதையாயிரு சீக்கிரமான்னு சொல்றதை விட ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்களை நீ வந்து பார்க்குறவங்களெல்லாம் உன் மனைவியை தவிர மற்றவங்களெல்லாம் தங்கையா பாரு, அம்மாவா பாரு, உன்னுடைய சகோதரியா பாரு என்று சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். ஆசிரியர்களும் அப்படி சொல்லி கொடுக்கணும். இப்போ கல்வி அதெல்லாம் சொல்லி கொடுக்குறதா, சிலபஸ்ஸு, ரேங்க்கு, மார்க்கு அப்படின்னு. ஆணும் பெண்ணும் சரிநிகர், உன்னுடைய சக தோழி அவள், உன்னுடைய சக உயிர் அவள் என்று சொல்லி சொல்லி ஆண் மக்களை வளர்க்க வேண்டும்.
ஓகே, கொடுத்துருங்க. ஓகே, வாங்கிக்கோமா, வாங்கிக்கோங்க.
மேடம் நல்லா பார்த்துங்க. Take care. ஓகேவா?
கொஞ்சம் புறாவே நெஞ்சோடு நெஞ்சம் ஜகமெங்களும் உறவாடிடும் ஜாலமிதேதோ. கொஞ்சம் புறாவே நெஞ்சோடு நெஞ்சம் ஜகமெங்களும் உறவாடிடும் ஜாலமிதேதோ. கொஞ்சம் புறாவே.
மங்கனை போலே புரளும் கடல் உன்னை கண்டதும் பூரிப்பதேனோ கொஞ்சம் புறாவே. வெண்தாமரையே செங்கதிரோனின் கண்வீச்சிலே விண்ணோக்கி நீ சிரிப்பதும் ஏனோ கொஞ்சம் புறாவே. கண்டாலே பண்ணோடு காதல் பாடுவதேனோ, பண்ணோடு காதல் பாடுவதேனோ, மனம் செய்யும் சூதோ மாறனின் தூதோ மாயம் இதேதோ. ஓஹோ லா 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 லா. கொஞ்சம் புறாவே நெஞ்சோடு நெஞ்சம் ஜகமெங்களும் உறவாடிடும் ஜாலமிதேனோ கொஞ்சம் புறாவே.
வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயும் கதியே.
கண்டினியூ பண்ணுங்க.
Of course, புஸ்தகம்.